தாவீது அரசரிடம் சவுல் அரசன் ஒரு கேள்வியை கேட்பார். நீ எப்படி இவ்வளவு பெரும் மக்களை நிறைவாக வழிநடத்த முடியும்? தாவீது அரசன் சொல்வான், நான் ஆடுகளை மேய்க்கக்கூடியவன். நான் ஆடுகளை மேய்க்கிற வேளையில் சிங்கமோ கரடியோ என் ஆட்டை துரத்தி வந்தால் நான் ஆட்டிற்கு முன்பாக போய் நின்று சிங்கத்தின் தாடையை பீத்து போட்டு என்னுடைய ஆடுகளை நான் பாதுகாப்பேன் என்று தாவீது சொல்வார். அதாவது மரணம் தன்னுடைய ஆடுகளுக்கு நேராமல் ஆடுகளை காப்பாற்றும் இதயம் எனக்குண்டு என தாவீது சொல்கிற வேளையில் ஆண்டவர் சொல்வார், அதுதான் நான் விரும்பிய இதயம், இந்த மனம்தான் நான் தேடிய உள்ளம். எனவேதான் அவரை அரசராக அருள் பொழிவு செய்யப்படுகிறார். குடும்ப தலைவர்களாக இருக்கிறீர்கள், குடும்ப தலைவிகளாக இருக்கிறீர்கள், குடும்ப பொறுப்பை ஏற்கும் மூத்த பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். நெருக்கடிகளால் துன்பங்களால் ஒருபொழுதும் நம்முடைய நல்ல இதயங்கள் அழிந்து விடக்கூடாது. நம்முடைய தியாக உள்ளத்தில் எந்த குறையும் வந்துவிடக்கூடாது. ஆண்டவர் நல்லவர்களை தேடுகிறார். ஆமேன்.